நான் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ்லாம் உங்கள் பர்சனாலிட்டியோட merge ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு 7 ஸ்டார் ரேட்டிங்கே கொடுத்துக்கிடலாம். அதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஒரு டஃபஸ்ட் சேலஞ்சஸ் அப்படிங்கிற நமக்கு தோன்றிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து ரொம்ப நீங்கள் சுமூகமாக ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் நமக்கு உலுக்கி எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ரொம்ப வந்து நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய சில சம்பவங்கள் வந்து இருக்கும். அதெல்லாம் நமக்கு இன்றைக்கு வந்து டேட்டா பேஸ்லேயே இல்லை, நம்மளுடைய பார்வைக்கு அது வந்து வரலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் வாழ ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தம். எப்போ வந்து நீங்கள் உங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ், உங்களுடைய ஓன் பிலீஃப் சிஸ்டத்தில் நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுக்கான அந்த செல்ஃப் எஸ்டீம் லெவல் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்குது. லைஃப்பில் நடக்கக்கூடிய ப்ராப்ளத்திற்கு மற்றவர்களை குறை கூறாமல் அது வந்து உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற அந்த